ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய்குரு த ஜெய் குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம கும்ப ராசிக்கு தை மாத பலன்கள் பார்க்க போகிறோம் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மாதந்தான் நிறைய நன்மைகள் நடக்கப்போகுது தொழில் ரீதியாக ஏகப்பட்ட விஷயங்களை சந்திக்க போகிறீங்க நன்மை தான் கவலைப்படாதீங்க ஆனால் உங்களுடைய ராசியிலேயே சனி இருக்கார் அதாவது இப்போ உங்களுக்கு சனி வந்து என்னென்னா ஜென்ம சனியாக இருக்கார் இல்லையா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் ஏன் சொல்கிறேன்னா நாலு கூடையவரும் ஒன் ஒன்பது குடையவரும் சுக்கரன் உங்களுக்கு பாக்கிய அதிபதி வந்து உங்களுடைய ராசியில் இருக்கார் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய புதன் ஐந்தாம் அதிபதி அவரே தான் அஷ்டமாதிபதி அவரே தான் ஆனால் அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார் பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் அப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு நல்ல லாபம் நிறைய காசு பணம் இந்த மாதம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அது எல்லாமே கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் சக்சஸ் பண்ண முடியும் கும்பராசியை வந்து பயங்கரமான பக்கா பிளானிங் தான் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாசிட்டிவ் தாட் இது வந்தால் இப்படி நடக்கணும் நெகட்டிவாக நடந்தால் இப்படி வச்சுக்கணும் அப்படின்ட்டு எதுலேயுமே லாஸ் பண்ண மாட்டிங்க அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான இது அதே மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் பிளானிங் வந்து உங்களுக்கு தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து சுக்கரனும் சனியும் உங்களுடைய ராசியில் இருக்காருங்க இந்த மாதம் வந்து நல்ல வருமானமும் வரும் அதுக்கு உண்டான செலவுகளும் இருக்குது ஆனால் அந்த செலவுகளை நினச்சலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க அது எல்லாமே உங்களுக்கு சுப செலவாக தான் இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆனால் நல்ல லாபம் அப்படிங்கிறது நிறைய வரும் ரெண்டு குடைய வரும் பதினொன்று கூட குருவும் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்காரு அதனால வந்து வ வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய அமைப்பு தான் ஏழு சனியுடைய பாதிப்பு என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக சோர்வையும் மன ரீதியாக சோர்வும் அல்லது வந்து தயக்கம் எல்லாமே ஸ்லோ மோஷனில் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இதெல்லாமே கொடுக்கும் ஆனால் இந்த மாதம் வந்து சுக்கரன் கூட சேர்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது சனிக்கிழமை காக்காய்க்கு வெள்ளை கலரில் வந்து இனிப்பு இனிப்பான பண்டங்களை வந்து வைக்கிறது வந்து ஒரு நல்ல சிறப்பான பலன்கள் அது ஒரு பெரிய பரிகாரமும் கூட அப்புறம் உங்களுக்கு ஏழுக்குடையவர் பன்னெண்டில் இருக்கார் அப்போ வந்து என்னென்னா பார்ட்னர் பார்ட்னர் மூலிமா வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஒரு சிலருக்கு வந்து பாட்டர் மூலிமா பாட்டர் வந்து விலகி போகிறது பாட்டர் மூலமா வந்து விரயங்கள் ஏற்படுறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே பாட்னர் அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க கும்ப ராசிக்கு வந்து பொதுவாகவே பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது வந்து செட் ஆக மாட்டாங்க ஏன்னா நீங்கள் ஒரு தாட்டில் இருப்பீங்க உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பார்ட்னர் ஒரு தாட்டில் இருப்பாங்க அதனால கொஞ்சம் கருத்து வேறுபாடு முரண்பாடுகள்லாம் இந்த மாதம் உண்டான அமைப்புகள் இருக்குது அதனால் அதை பார்த்து கவனமாக கையாளுங்க அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள்கெலாம் வந்து இது சிறப்பான மாதம்ங்க நல்ல வருமானத்தை பார்க்கக்கூடியது இவ்வளோ நாளாக ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் அப்படியே போட்டு வச்சிருந்தா கூட இப்போ நான் இந்த மாதம் வந்து நல்ல ரன் ஆகிறது அது மூலிமா நல்ல வருமானம் பார்க்குறதெல்லாம் இந்த மாதம் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல பலன்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதெல்லாம் இந்த மாதம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது இவ்வளோ நாளாக வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதம் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும் சூரியன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து வெளிநாடு வெளி மாநிலங்களில் உத்தியோகங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துரும் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் வந்து மந்தத்தன்மை அதே மாதிரி ஞாபகத்திறன் வந்து ரொம்ப கம்மியாக போகிறது ஆர்வமே இல்லாமல் இருக்கிறது புக் எடுத்து வச்சால் இன்ஸ்டா பார்க்குறது இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துருவார் அதனால் வந்து வந்து ஹ்ரீவர் வழிபாடு சரஸ்வதி தேவி வழிபாடு ஆஞ்சலேயம் வழிபாடெல்லாம் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த தோஷமெல்லாம் விலகி சிறப்பெல்லாம் படங்களை கொடுக்கும் படித்தா மட்டும்தான் லைஃபு உயர்கல்வியில் இருக்கவங்களுக்கு இதே பிரச்சனை தான் வரும் படிப்பில் ப படிக்கணுங்கிற எண்ணமே வந்து ஏற்படுத்தி கொடுக்காது இந்த ஜென்மசனி அதுலேருந்து நீங்கள் தான் உங்களைய செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி நீங்கள் தான் கொண்டு வரணும் அதே மாதிரி யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதிருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது தானாக தேடி வரும் ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கனால இந்த மாதம் வந்து என்னென்னா நீங்கள் குலதெய்வம் வழிபாடு பண்ணுறது இஷ்ட தெய்வம் வழிபாடு பண்ணுறது நீண்ட தூரம் ஒரு பக்கம் பிரயாணம் பண்ணி போய் அங்கே வந்து வழிபாடு பண்ணுறது குருநாதர்களுடைய வழிபாடு ஆசி இது எல்லாமே கிடைக்கும் பெரியவர்களுடைய ஆசியும் அனுகிரகம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமும் ஒரு நன்மையும் தானாக தேடி வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது நீண்ட தூர பிரயாணம் அப்படிங்கிறது வந்து அலைச்சலாக இருக்குது இருக்கிறனா ஆனால் அது புண்ணிய காரியங்களுக்கு உண்டான அமைப்பாக இருக்கும் தந்தையோடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க தந்தைக்கு வந்து மருத்துவ செலவு இந்த மாதம் இருக்குது அதனால சின்ன விஷயங்களாக இருக்கும் போதே அதை சரி பண்ணிட்டீங்கன்னா பெரிய கண்டத்திலேயோ அல்லது செலவையோ ஏற்படுத்தாமல் இருக்கும் வ கோர்ட்டு கேஸு வழக்குகளில் இருந்துச்சு அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாகறதுக்கும் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அரசாங்க துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக செயல்படணும் உயர் அதிகாரிகள் சொன்னால் அதை ஒபே பண்ணுங்க பட் ஆனால் லாஜிக் பற்றி எதுவுமே பேசாதீங்க ஒரு விஷயம்னா ரிட்டர்ன் ஆர்டர் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டு வாங்கி நீங்கள் ஒரு எவிடன்ஸாக அதை ஃபைல் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறம் அந்த விஷயத்தை செய்யுங்க இந்த ஏழு சனியில் வந்து என்னென்னா உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்க தான் அதுவும் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறக்கூடியவங்க ஸோ உங்களை வந்து பகச்சிக்கிறதுக்கு பொதுவாக யாரும் விரும்ப மாட்டாங்க இருந்தாலும் உங்களுக்கு டைம் சரியில்லை அப்படின்னா அதிகாரிகள் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்க தான் செய்வாங்க அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான வழிபாருங்க கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் இருந்தால் கால பைரவருடைய வழிபாடு பண்ணுங்க அது எல்லாமே சரியாக போகும் ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோவிலில் வில்வத்தால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் அவங்களுடைய ப்ரெஷர் இது எல்லாமே நீங்கி க துறையில் இருக்கவங்க வந்து நிம்மதியாக வேலை பார்க்க முடியும் அரசியல் துறையில் இருக்கிறவங்க வந்து இந்த ஏழு சனி காலகட்டங்களில் அரசியலில் வந்து என்னென்னா பெரிய நன்மைகள் தான் என்னென்னா பொதுமக்கள் வந்து க குறிக்கக்கூடியது வந்து சனி தான் அதனால் வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும் ஆதரவு மக்களுடைய ஆதரவு தான் பெரிய அரசியல்வாதிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு அதுவே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னா கட்சியோடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும் அதுலேருந்து உங்களுக்கு வளர்ச்சி தான் கட்சியே வந்து தேடினா ஒரு நல்ல பொறுப்பு கொடுப்பாங்க மேலிடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் இது எல்லாமே உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு உதவி பண்ணும் அதே மாதிரி பெண்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஏழாம் அதிபதிங்கிறது சூரியன் அவர் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் உட்கார்றதுனால கணவருக்கு மருத்துவ செலவு கணவர்னால விரயம் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது ஒரு சுப விரயமாக எதாக இருந்தாலும் நீங்கள் மாற்றுங்க ஒரு சிலருக்கு வீடு வாங்கக்கூடியது புதுசாக தொழில் ஆரம்பிக்கக்கூடியது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும் கும்ப ராசியை வரைக்கும் வந்து கலைத்துறையில் நல்ல வருமானம் நிறைய லாபம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா அதுலேருந்து பெரிய லெவல்ல அக்ரிமெண்ட் போட்டு வளர்றது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும் பெரிய புகழ் கிடைக்கும் உங்களுக்கு கும்ப ராசியை வரைக்கும் தை மாசம் வந்து தை பிறந்தால் வலி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான மாதம் அதிர்ஷ்டகரமான மாதம் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்